ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தல்ல அமித்ஷா போட்டு கொடுத்த ஸ்கெட்ச், அதை அச்சு பிசறாம முடித்த அண்ணாமலை, ஓபிஎஸ் டிடிவி தினகரனோட ரீஎன்ட்ரி என்னன்னு பார்க்கலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பீகார் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற நிலையில பாஜக மூத்த தலைவர் அமித்ஷாவுடைய கவனம் முழுக்க முழுக்க தமிழகத்தை நோக்கி திரும்பி இருக்கு. தமிழகத்துல என்டிஏ கூட்டணி பலவீனமா இருக்கக்கூடிய நிலையில அதை பலப்படுத்துவதற்கு அண்ணாமலையை அமித்ஷா களம் இறக்கியிருக்காரு. எடப்பாடிக்கு எதிராக நிற்கக்கூடிய ஓபிஎஸ் டிடிவி தினகரன் திரும்பவும் என்டிஏவுக்கு வர சம்மதிக்க வச்சிருக்காரு அண்ணாமலை. இதை தெரிவிக்கிறதுக்காக தான் அவர் டெல்லி போனதா பாஜக தரப்புல சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்துறதுக்காக பாஜக தலைமை தீவிரமா செயல்பட தொடங்கி இருக்காங்க. குறிப்பா மத்திய உள்துறை அமைச்சர் தமிழகத்தை கருதி விரிவான அரசியல் திட்டங்களை வகுத்து வரதா தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து திமுக கூட்டணி ரொம்ப வலுவா இருக்காங்க. காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள், சமீபத்துல மக்கள் நீதி மய்யம் உட்பட பல கட்சிகள் கூட இணைஞ்சிருக்காங்க. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் இந்த கூட்டணி சந்திக்கிறதுக்கு திமுக தலைமை திட்டமிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியும் தொகுதி பங்கீடு தொடர்பா முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்சு ஆரம்ப கட்டமான பேச்சுவார்த்தைகளை முடிச்சிருக்காங்க. இந்த நிலையில எதிர்கட்சியான அதிமுக அவங்களோட கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய முயற்சியில இறங்கியிருக்காங்க. பாஜக ஏற்கனவே அதிமுக கூட இணைஞ்சிருக்கிற நிலையில பாமக அப்புறம் தேமுதிக போன்ற கட்சிகளையும் திரும்ப சேர்க்க முயற்சிகள் ஆரம்பமாகி இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்ப பாஜக கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி தினகரன் கூட்டணியில இருந்து விலகிறதா அறிவிச்சிருந்தாங்க. இதனால அதிமுகவோட அடிப்படை வாக்கு வங்கி சிதறுமோ அப்படின்னு அச்சம் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில பாஜக மாநில தலைவராய் இருந்த அண்ணாமலை கடந்த சில வாரங்களா ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி தினகரனை அணுகி பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஓபிஎஸ் கடந்த வாரம் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை சந்திச்சு தமிழக அரசியலோட நிலைய பத்தி தெளிவா பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து அண்ணாமலையும் டெல்லியில அமித்ஷா கூட ஆலோசனை நடத்தியிருக்காரு. பீகார் தேர்தல் முடிஞ்சதும் அமித்ஷாவோட கவனம் முழுக்க முழுக்க தமிழகம் நோக்கி திரும்பி இருக்கிறதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுகவை எதிர்கொள்ளும் போது அதிமுக பாஜக கூட்டணி அதிகபட்சம் நூற்றி எழுபது தொகுதிகள்ல வெல்லணும் அப்படிங்கிறது தான் அமித்ஷாவுடைய எண்ணம். ஆனா அதுக்கு அதிமுக வாக்குகள் சிதறாம இருக்க ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி தினகரனை திரும்பவும் கூட்டணியில சேர்க்கணுங்கிற முடிவு அமித்ஷாவால எடுக்கப்பட்டிருக்குன்னு தகவல்கள் உறுதி செய்யப்படுது. இதுக்காக அண்ணாமலையிடமே நேரடியா பொறுப்பு வழங்கப்பட்டதா சொல்லப்படுது. இதோட ஒரு பகுதியா அண்ணாமலை ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு திருமண நிகழ்ச்சியில ஓபிஎஸ் சந்திச்சு பேசியிருக்காரு. நேற்றுக்கு முந்தின நாள் கோவை சென்ற அவர் டிடிவி தினகரனையும் தன்னுடைய இல்லத்துல ஒரு மணி நேரத்துக்கு மேல சந்திச்சு ஆலோசனை நடத்தியிருக்காரு. இதுல கூட்டணிக்கு மீண்டும் சேர்றது குறித்து பேசப்பட்டதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த சந்திப்புக்கு அப்புறமா அண்ணாமலை உடனுக்குடன் டெல்லி புறப்பட்டு இன்னைக்கு பாஜக தேசிய தலைமைக்கு ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி தினகரன் முன்வைத்த கோரிக்கைகளை விளக்கி இறுதி முடிவை எடுப்பது பற்றி ஆலோசிக்க இருக்கிறார். இது தொடர்பா செய்தியாளர்கள் கிட்ட பேசின அவரு, ஓபிஎஸ் அப்புறம் டிடிவி தினகரனை கூட்டணியில சேர்க்கக்கூடிய விஷயம் தொடர்பா தேசிய தலைமை முடிவு செய்யும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஆனா மொத்தத்துல அமித்ஷாவுடன் நேரடி கண்காணிப்புக்கு கீழே தான் அண்ணாமலை தன்னோட கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய முயற்சியில ஈடுபட்டிருக்காரு. இதற்காகத்தான் அவர் அடிக்கடி டெல்லி பயணம் போயிட்டு வராரு அப்படின்னு சொல்றாங்க அவருடைய ஆதரவாளர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வரக்கூடிய நிலையில கூட்டணி பத்தின செய்திகள் அரசியல் வட்டாரங்கள்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.